வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது madurai to kallal. எதுக்காக அங்கே போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த ஃபங்க்ஷனை அப்படியே அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே கல்லலில் வந்து ஒரு சிவன் கோவில் பயங்கரமாக இருக்கும். அந்த பக்கம் இன்னும் நிறையா டைம் தேவர்டோ பக்கம் போகும்போது அந்த ஒரு theppakulam இருக்கும். எப்போ பார்த்தாலும் சரி, அது மே மாதமாக இருந்தாலும் சரி, ஜனவரி மாதமாக இருந்தாலும் சரி, தண்ணி எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்க ஒரு theppakulamனு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்ததுனால சொல்கிறேன். அதனால் அங்கே தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அங்கே போய் டெம்பிளை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி இடத்துக்கு தட்டினா மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஒத்த கடையிலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணி போகிறேன். டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி ஆயிடுச்சு. சீக்கிரமாகவே கிளம்பலான்னு பார்த்தேன். பட் ஆனால் டைம் கிடைக்கல. இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு அங்கேயே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் தான் வந்து நம்ம கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். ஓகே, நல்லபடியாக அமையும்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்லபடியாகவே போவோம். ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு வளைவு உருவாப்பில், அப்புறம் ஒரே பைபாஸ் தாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி மதுரைக்குள்ளே இருக்கும்போது நான் வீட்டுக்கு போகும்போது வெளியே வர்றதெல்லாம் வந்து அந்த டிராஃபிக்கில் வந்து போகும்போது ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் இந்த ஒத்த கடையில் வந்து நான் ரூம் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. இந்த பாதையை நான் ஏன் உங்களுக்கு ரூட்டு காமிக்கிறேன் அப்படின்னா, பைபாஸுக்கு சைடில் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த கோழியோட கழிவுலாம் வந்து முக்கில் கொட்டுவாங்கங்க. மதுரைக்கு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பஸ்ஸில் இதோட ஸ்மெல்லு அடிக்கும். அப்போ மதுரைக்கு வந்தாலே இந்த ஸ்மெல்லோடு தான் நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வருவோம், பஸ்ஸில் வந்த காலத்தில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எப்படியோ முடிவு எடுத்து அந்த இடத்துல கொட்டக்கூடாதுன்ற மாதிரி இதுவும் போட்டு அப்படி போட்டுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க போல். ஸோ அதனால் அதை சுற்றி வேலி மாதிரி போட்டு அதில் தாவரங்கள்லாம் வளர்த்து பூச்செடிலாம் வளர்த்து ஒரு அழகான ஒரு தோற்றத்தை மதுரைக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதே ஒத்த கடை தானே, அதனால் அதை வந்து ரெடி பண்ணாங்க. அது பார்க்க ஒரு மகிழ்ச்சியானதாக இருக்கும். இதெல்லாம் முன்னாடி யாருக்கெல்லாம் பார்த்துருக்கா அப்படின்னா பார்த்துருக்கீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம பைபாஸில் ஏற்றம் சும்மா ரைடு சும்மா தட்டு தட்டுன்னு போயிட்டே தான் இருக்கும். நல்லா இருக்குது. கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால கிளாஸ் உள்ளே உள்ள கிளாஸ் அந்த ஹெல்மெட்டில் உள்ள பிளாக் கீழே இறக்கி விட்டு அப்புறம் மேலே வந்து அதை போட்டுவிட்டு அப்புறம் என்னோடய கோபுரம் லைட்டாக மேலே தூக்கிட்டு அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிட்டு சும்மா வானம் பார்த்தீங்கன்னா நீல கலரில் ஜொலி ஜொலிக்கிறாப்புல. என்னமோ க்ளவுட்ஸ் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிவிங்க. ஓகே, நல்லா போகுது வண்டி. லைட்டாக கிளச்சில் ப்ராப்ளம் இருக்குமோ லைட்டாக எனக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குங்க, ஏன்னா தெரில. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டால் திடீர்னு ஷேக் ஆகிற மாதிரி இல்லை, நிப்பாட்டிட்டு டக்குன்னு விட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக ஒரு ஒர்க் ஷாப்பில் கொடுத்து பார்க்கணும் எப்படி என்ன இருக்குன்னு. ஏன்னா நெக்ஸ்ட்டு லடாக் ரைடு போகும்போது நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது. ஏன்னா நான் ஒரே தான் 4000 கிலோமீட்டர் போக போகிறோம். அதில் வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஒரு 1000 கிலோமீட்டர் இல்லை 800 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு கவர் பண்ணாலே போதுமானது. அதனால் அதை செக் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ விசாரித்து வச்சுருக்கேன், பார்ப்போம். அந்த செக்கப் பண்ணிவிட்டு தான் நம்ம அடுத்ததுக்கே போக ஆரம்பிக்கணும். இங்கிட்டலாம் பைபாஸ் நல்லா இருக்குது. ஸோ நம்மளோட லேண்ட் ஆஃப் பைபாஸ் லடாக் அந்த ட்ரிப்பில் வந்து பெரிய எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன். அங்கே உள்ள ரோடு எவ்வளோ நேஷ்னல் ஹைவே, இந்த பைபாஸை விட அந்த நேஷ்னல் ஹைவே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா க்ரௌடே இருக்காது, ஈஸியாக ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதில் போய் நம்ம ஓட்டலாம் அப்படின்றதான் ஒரு ஆசை. பார்ப்போம் எப்படி அமைதுன்றதை போக போக நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். இன்னும் மானிட்டேஷன் ஆகாமல் இருக்குது. இன்னும் மானிட்டேஷன் பக்கத்தில் வந்துருச்சு. கொஞ்சம் மானிட்டேஷன் ஆச்சுன்னா நம்ம கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு தோணுது. பார்ப்போம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ இன்னொருத்தவங்களுக்கு போய் சேரும். ஓரளவுக்கு வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணாமல் இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு அந்த வீடியோ போய் சேராமல் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. ஆனால் கல்லலை பற்றி சொல்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சொல்லியிருக்காங்களா இல்லை, நம்மளோட யூடியூப்பில் போய் பார்த்தேன், பெருசாக ஒன்றும் கோயிலை பற்றி இதாக போடலை. ஸோ நம்ம கண்டிப்பாக எடுத்து போடலாம். ஸோ 4 பேருக்கு தெரியும் அப்படின்றதாண்டி போடுறேன். இதோட மெயின் திங்ஸ், அங்கே கல்லலில் ஒரு யூடியூபர் அண்டு செலிப்ரிட்டின்னு சொல்லலாம். அவர் ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேர் எங்கள் ஊரில் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது தேர், மிகப்பெரிய தேர் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு ஒரு கௌரவமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு போனாப்புல. ஆனால் கூகுளில் போய் பார்க்கும்போது திருவாரூர் தேர் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது, அது ஓகே. ரெண்டாவது தான் வந்து வேறு ஊரை போட்டுகிட்டே இருந்துச்சு. ஆனால் கல்லல் என்றதை மென்ஷன் பண்ணலை. ஸோ லார்ஜஸ்ட்டு அப்புறம் பிக்கஸ்ட், இதில் ரெண்டில் எதையும் மாற்று கருத்தில் சொல்லி சொன்னாரா எனக்கு தெரியல. ஆனால் தேர் பார்க்க ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு. ஆனால் கூகுளில் வந்து கரெக்டாக போடலை. ஸோ அவருக்கே இந்த வீடியோ போய் சேர்ந்துருந்தா கண்டிப்பாக அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணலாம். இல்லை கூகுளில் எதுவும் தப்பாக பண்ணிருக்காங்கன்றதை நம்ம அட்வைஸ் பண்ண முடியும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் நிறையா இதில் பார்த்தேன், ஆனால் கல்லல் என்ற பேரே வர மாட்டேங்குச்சு. ஸோ இல்லை மறைச்சிட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல. இது வந்து நம்ம சிவகங்கை மாவட்டத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா, ஆமாம் இது கன்ஃபார்மாக இது ரெண்டாவது இடம் தான் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கேஸே போடலாம். ஸோ அந்த அதுக்குரிய வேலைகளையும் பார்க்க முடியும். பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து ரீச் ஆகுது. அந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அது மாறும். அது ஒரு மாற்றம் ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோட போய்க்கிருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வானம் பயங்கரமாக சொல்லிச்சுட்டே இருக்காப்புல. பைபாஸாக கண்டு நமக்கு ஒரே ரோடாக ஈஸியாக இருக்குது. முன்னாடிலாம் இப்போ மதுரை டு சிவகங்கை போகிறதுக்குள்ளேயும் வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். இப்போலாம் அப்படி இல்லை, 45 நிமிஷம்தான் மேக்ஸிமம், இல்லைன்னா 35 நிமிஷம். அதுக்குள்ளே எங்கள் ஊருக்கு ஈஸியாக வந்து போகிற மாதிரி ஒரு ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா தான் இருக்குது. காராக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டோல்கேட்டுக்கும் கொடுத்துட்டே இருக்கணும் அமௌண்ட்டு. பைக்காக இருந்து நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான் அப்படி. நம்ம ஸ்டேட்டில், அதர் ஸ்டேட்லாம் போகும்போது கர்நாடகாலலாம் நமக்கு வாங்கினாங்க 37 ரூபா என்னமோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடத்துல வந்து வாங்குறாங்க, சில இடத்துல வந்து வாங்கலை. அது ஒவ்வொருத்தரோட ஸ்டேட்டோட இது ரூல்ஸு. நம்ம ஸ்டேட்டில் இது இருக்கிறனால நம்ம மாட்ட இந்த ரோடை அனுபவித்து ஓட்டிகிட்டே இருக்கலாங்க. ஓகே, நல்லா பறந்துட்டு போகிறாப்புல காரில் போட்டோம். இன்னும் ஃபங்க்ஷன் வந்து எப்படி நடக்கும் எங்கள் ஊர் கலாச்சாரப்படி அப்படின்றத லைட்டாக பேசுவோம். எப்படி நடக்கும் அப்படின்னா, நார்மலாகவே முன்னாடி முகூர்த்தம்லாம் வச்சுருவாங்க, அந்த கம்பு ஊண்டிடுவாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு விசேஷ நாள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 12 நாளைக்கு முன்னாடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டாள் வந்து ஏதாவது ஒரு கெட்ட காரியம் ஏதாவது ஒரு நடந்துச்சுன்னா அங்கே போக மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு கல்யாணத்துக்கு நைட்டு வந்து சாப்பாடு போட்டு இந்த மூர்த்த அரிசி அள்ளி போடுறோன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அள்ளி போட்டு முடிச்சதுக்கப்புறம் காலையில் வந்து கல்யாணம் நடக்கும். அதில் நல்ல நேரம் பார்த்து பண்ணுவாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன போய்க்கிருக்கு அப்படின்னா, கோயிலில் கல்யாணத்தை பண்ணிட்டு மண்டபத்துக்கு வந்துடுது. முன்னாடி மண்டபம்லாம் பெருசாலாம் யூஸ் பண்ணுறதில்ல. நார்மலாக அந்த ஏரியாவில் வந்து ஏதாவது ஒரு இடம் மட்டும் பெருசாக இருக்கும். அந்த இடத்துல வந்து சாப்பாட்டு கூடம் போட்டுட்டு இங்கிட்டு வந்து கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்துடுவாங்க, ஃபோட்டோ ஷூட் நார்மலாக நடக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து அப்படியே கலாச்சாரம் மாறிடுச்சு. எல்லாருமே மண்டபத்தை தான் விரும்புகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து மண்டபம் பெருசாக இல்லை, ஒரு 25-35 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் மண்டபமே இருக்குது. இல்லைன்னா இங்கே சிவகங்கை, இல்லைன்னா இங்கிட்டு மதகுப்பட்டி, இந்த மாதிரி ரெண்டு சைடில் தான் வந்து மண்டபமே இருக்குது. இப்போ நம்ம போய்க்கிருக்க வந்து kallal மண்டபம், அவங்க மாப்பிள்ளை சைடு உள்ள போகல. அதனால் அங்கே போயிட்டு நம்ம அந்த கோயிலை நல்லா ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் வரும்போது பெரியோட்டப்பட்டி மலைன்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் திருமண மலையிலேருந்து நாங்கள் அதை பார்த்தோம்னா அது நல்லாவே தெரியும். அந்த இதுக்கு தான் நான் வந்து போய்க்கிருக்கேன். நம்ம அங்கே போயிட்டோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அது அட்வென்ச்சர் ட்ரெக்கிங்கு, அதையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிருக்கேன். இப்போ நான் போய்க்கிருக்க இப்போ ஊர் பார்த்திங்கன்னா அலவாக்கோட்டை. அலவாக்கோட்டையிலையும் ஒரு theppakulam, ஒரு கோவில் இருக்குது. ஸோ ரீசெண்டாக வந்து எப்போயா ஒரு நாள் வந்து அதையும் பார்த்து வீடியோ போடலாம். இங்கே போய்க்கிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆலவிலாம்பட்டிங்க. ஆலவிலாம்பட்டியில் ஒரு பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. சிவகங்கை மாவட்டத்திலேயே அப்படி ஒரு ஊர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா யாருமே வந்து ட்ரிங்க்ஸு சாப்பிடவே கூடாது. அப்படி சாப்பிட்டேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுருவாங்கங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊர்னு சொல்லலாம். ஏன்னா கேள்விப்பட்டது இல்லைல்ல இப்படி ஒரு ஊர் இருக்குன்னு. அப்படி அடிச்சுட்டு உள்ளே வந்தாங்கனாலே அதிலே போட்டிருக்கும் போர்டுலே, குடித்தவர்களுக்கு குடி உரிமை இங்கே இல்லை அப்படின்னு. இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு டயலாக்கு.
ஆனால் இப்படி இருக்குன்றது பெரிய ஆச்சரியம். அது இந்த காலத்தில், இந்த ஆட்சி காலத்தில் அது வந்து பெரிய விஷயமா தோணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு மான் பார்த்தேன். அங்கிட்டுலாம் காட்டுப்பகுதி தான், அதனால் மான் நிறையாவே தெரியும். இங்கிட்டு சிவகங்கை மாவட்டத்துலையுமே மான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஒரு சரணாலயம் மாதிரி ஆக்கி அப்படியே ஏதாவது சுற்றுலாத்தலம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சிவகங்கை டெவலப்பே ஆக விட மாட்டேங்கிறாங்களே. இந்த karaikudi யை மட்டும் நல்லா டெவலப் பண்ணிக்கிறாங்க, நம்ம ஊரை வந்து மறந்துடுறாங்க. அதனால் நாங்கள் இங்கிட்ட வந்து அலைஞ்சு தெரிய வேண்டியதாக இருக்குது. பாப்போம், ஒரு நாள் மாறும், இன்னைக்காவது ஒரு நாள் மாறும்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். பார்ப்போம், கண்டிப்பாக மாறும். ஓகேங்க, இப்போ ரோடு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சும்மா அருமையாக இருக்குது. எந்த இடத்துலையுமே கிராமத்தில் கூட ரோடு சூப்பராக போட ஆரம்பிச்சிட்டாங்க, அது நல்லாவே இருக்குது. கொஞ்சம் மாறி இருக்குன்னே சொல்லலாம். சிவகங்கை மாவட்டம் இந்த இதில் வந்து வளர்ச்சி கொஞ்சம் வளர்ச்சி வந்திருக்கு ஒழிய இன்னும் இந்த கட்டடங்கள் வேலை வாய்ப்புலாம் இன்னும் வரலங்க. ஓகே, இப்போ ஸ்டார்டிங்கில் சிவனை காமிக்கிறேன். சும்மா பிரகாசமாக இருக்காப்புல. பேக் சைடு பேக்ரவுண்டில் அப்படியே அந்த மேக மூட்டத்தோட பார்க்கும்போதே புல்ல அரிச்சிருச்சுங்க ஒரு மாதிரியா. அப்புறம் அப்படியே போகிறேன். உள்ளே வந்து நட சாத்திருக்காங்க போல், இனிமேல் லேட்டாக தான் திறப்பாங்க. நம்ம வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே theppakulam த்துக்கு போகலாம். ஏன்னா theppakulam த்தில் இப்பயும் தண்ணி நல்லாவே இருக்கும், அதனால் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். தேர் வந்து இந்த இதாங்க இருக்கும். இப்போ காமிச்சேன் இல்லையா, இதுக்குள்ளே தான் தேர் இருக்கும். ஸோ ரெண்டாவது தேர்னு சொல்கிறதுன்றது நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிக்கும் போது தான் தெரியும். அதுவும் முக்கியமாக kallal ல இருந்து யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து 4 பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா லாஸ்ட் வரைக்கும் அது தெரியாமல் மறைக்கப்பட்டதாகவே ஆகிப்போகும். சரிங்களா? முடிஞ்ச அளவு அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட அவங்களுக்கு கூட ஷேர் பண்ணி இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்கள். ஓகே, இது ஃபுல்லாமே இங்கிட்டு கட்டடக்கலைகள். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் கோயில் இருக்க மாதிரி சொன்னாங்க. நம்ம அப்படியே theppakulam த்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எறா வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கேன். நம்ம சைடு பார்த்தோன்னா ரொம்ப யாரும் குளிக்கலை. தூரத்தில் பார்த்தா ஒரு சின்ன பையன் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. சரி போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாப்புல என்ன. நல்லா ரொம்ப சின்சியராக பிடிக்கிறாப்புல. மீன் பிடிச்சியாடா தம்பி? எத்தனை மீன் பிடிச்சிருக்க? இதுக்கெல்லாம் பிடிச்சா சாமி? பார்த்தேன் இடத்த பாப்பா. ஃபுல்லாக சிலேப்பி தானே?
ஒரு வழியாக அந்த சின்ன பையன்ட்ட பேச்சு கொடுத்துட்டு அந்த மீனையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் theppakulam த்தில் வந்து ஒரு ஆள் குளிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ நம்ம வந்து ஃபங்க்ஷன் போனதுனால அந்த ட்ரெஸ் கோடில் இருந்ததுனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கேமரா கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக தண்ணிக்குள்ளே இறக்குங்க, ஒன்றும் ஆகாது, இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் உள்ளே விட்டு அப்படியே எடுக்கிறாரு. கொஞ்சம் பச்சை பசேன்னு தான் இருக்குது, ஆனால் கிளியராக இல்லை, ஆனாலும் ஓகே தான். ஆனால் குளிக்கிறதுக்கு சூப்பரான இடம்னே சொல்லலாம். நான் அப்படியே வாக் பண்ணிகிட்டே இருக்கேன். ட்ரெடிஷ்னல் மோடில் தான் இன்றைக்கி ட்ரெஸ் கோடு போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து வேஷ்டி கட்டியிருக்கேன். அதுவே ஒரு நல்லா பார்க்க அழகாக தான் இருந்துச்சு எனக்கு. ஓகேங்க, ஸோ ஒரு வழியாக வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரேன், பாய்.